அலுவலகம் அலுவலர் சேர்ந்து இணைந்து நடத்தும் இவ்விழாவிற்கு வருகின்ற அனைவரையும் வருகிற என வரவேற்கிறோம்.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனமும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்து.
முப்படைகளின் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக திரு இந்திரகுமார், முன்னாள் படை வீரர், திரு கேப்டன் ராமச்சந்திரன்
ஒரு நெகட்டிவ் மென்டாலிட்டி நெகட்டிவ் மென்டாலிட்டி வந்துட்டு நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்க. ஓகே, ஏன்னா சாதிக்க நீங்களாம் சாதிக்க பிறந்தவங்க, சரியா? நீங்க சாதிக்கணும்னு ஒரு புத்துணர்வோட இருங்க. அப்பதான் உங்களால வந்துட்டு.
ஹீரோஸ் கார்கில்ல போய் கார்கில்ல போய் நின்னவங்கள ரெண்டு பேர்த்த கூட்டு வந்திருக்கேன். அவங்க சொல்லுவாங்க. நான் மேலோட்டமாக ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். Good afternoon to all. So இப்போ எல்லாத்துக்கும் சார் சொன்ன மாதிரி ஒரு
வருகின்றார்கள். உங்கள் சார்பாகவும் மாவட்ட பிற்பட்டோர் நலத்துறை மற்றும் வேலைவாய்ப்பு நல அலுவலர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன்.
நான் கொஞ்சம் எந்திரிச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that போய் நம்ம ஒரு திருப்பி வந்து ஒரு கூலி வேலைக்கு போனோம்னா முடியாது. நம்ம ஒரு படிப்புக்கு வந்துட்டோம். படிப்பு வந்துட்டு நம்ம பல விஷயங்களை கற்றுக்கிட்டோம். இந்த இதில் வந்து நமக்கு வந்து இந்த கெரியரில் நீங்கள் பிஏ பிஎஸ்சி உங்கள் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறீங்க, அது ஒன்று. இது அதில் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இப்போ.
ஸோ சார் சொன்ன மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு எய்ம், அப்ஜெக்டிவ், கோல்ஸ் எல்லாம் இருக்கும். நான் வந்து முப்படையில் சேர்றது மோட்டிவேட் பண்ண மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இப்போ நான் சொன்னால் நல்லா இருக்காது. அந்த ஃபீல்டில் இருந்து செட்டில் ஆன ஒரு ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் கடைசியில் நான் பேசுகிறேன். ஸோ கேப்டன் ராமச்சந்திரன் இவர் லாஸ்ட் நான் அக்னிபத்.
யாருமே பயம் இல்லை. அப்ப ஏன் ராணுவத்தில் சேர்றதுக்கு விருப்பம் இல்லையா? ஆ? சரி, அதாவது நானும் இதே காலேஜில், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷத்தில் படித்தேன். சரியா?
நான் படித்து இரண்டு மாத காலம் அந்த விடுமுறையில் இராணுவத்துக்கு ஆள் சேர்க்குறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ வில்லேஜிலிருந்து ஊட்டிக்கு வர்றதுக்கு பஸ் வசதி இல்லை. ஏர்லி மார்னிங் ரேடியோ நியூஸ், அந்த ரேடியோ நியூஸில் கேட்டுட்டு உடனே ஆறு கிலோமீட்டர் நடந்து வரேன். இப்போ ஹோட்டல் தமிழகம் எல்லாருக்கும் தெரியும், நீ வெற்றி பெறுவாய். கண்டிப்பாக நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அடி அதில் மூணு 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 விஷயத்தை நான் சொல்லிட்டேன். படிப்பறிவு நீங்கள் படிச்சுக்கணும். அந்த அளவுக்கு நான்.
அனைவருக்கும் வணக்கம். போர் அடிக்குதா? ஓகே, நான் ஜாஸ்தி பேச விரும்பல. ஃபஸ்ட்டு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தினவங்களுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சார்பாக பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களை பேசுறது அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி வருங்காலத்தில் நீங்கள் நல்ல மென்மேலும் வளர உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சார் பேசும்போது நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். அந்த சமயத்தில் ஆர்மிக்கு யார் வரணும் அப்படிங்கும்போது யாருமே வரல. எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா ஒண்டி தான் கை தூக்குனாங்க. இங்கே வாங்கம்மா. உங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வந்து இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து வளர்த்துக்கணும். என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து நீங்கள் கொண்டு வரணும். அப்போ தான் வந்து எதுவுமே சாதிக்க முடியும். அப்படி இல்லை நம்ம பயந்து பயந்து இருந்தோம்னா நம்ம எதாலையும் சாதிக்க முடியாது. இன்னொரு விஷயம் சார் சொன்னார், ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஒரு உயர் அதிகாரி இருந்தாலும் அந்த பழசுல எனக்கு ஒரு கைட்லைன்ஸ் கிடைக்கல, கிடைச்சிருந்தா நான் எங்கே போயிருப்பேன் அப்படின்னு சொன்னார். உண்மைதான். இந்த மாதிரி வந்து எங்கள் காலத்துலையும் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமைந்தது கிடையாது. நாங்களாக வந்து உருவாக்கிட்டது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னை பற்றி சொல்லணும்னா வந்து முன்னேறி போயிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு தவறான வழியில் போய் பணம் சம்பாதிக்கும் போதுன்னா அதை நம்ம அனுபவிக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். அதுக்கு முன்னால் தம்பிங்கெல்லாம் இருக்கீங்க. சார் கேட்டார் இராணுவத்தில் யார் யார் வரீங்கன்னு. கொஞ்சம் பேர் கை தூக்குனீங்க, கொஞ்சம் பேர் தூக்கல. ஒன்றும் கிடையாது. நம்ம மனுஷனுங்க, நம்ம உயிர் எப்போ போகும் என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாது. பிறப்புன்னு ஒன்று வந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும். அது அந்த இறப்பானது ஒரு நல்ல விஷயத்துக்காக இருக்கணும்னு என்னுடைய ஒரு இது. நாங்கள்லாம் ஆர்மியில் சேரும்போதே வாய்க்கு அரிசி போட்டு தான் நாங்கள் போனோம். நாங்கள் திரும்பி வருமா வரமாட்டோமான்னு தெரியாது. இன்க்ளூட் என்னுடைய கதை கேட்டீங்கன்னா நானே மூணு டைம் தப்பிச்சுட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா எப்போவும் நமக்கு முடிஞ்சிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான் அப்துல் கலாம் சாருக்கு பாடி கார்டாக இருந்திருக்கேன்.
ஒரு தந்தை, அதாவது அவர் ஒரு கண்டுபிடிச்சாரு ஏடிஜிஎம் அப்படின்னா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்னு சொல்லிட்டு. அதோடைய ரேட்டே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரவுண்டு நாலு லட்ச ரூபாய். அந்த மாதிரி இருக்கும்போது ஆசைப்பட்டோம். அதே பாடத்தை போய் நான் போய் படித்து இன்ஃபென்ட்ரி ஸ்கூல் மூணு போயிட்டு நானும் ஒரு வாத்தியார் ஆகிட்டேன். நான் படித்தது எவ்வளோ? லெவன்த்து டிஸ்கன்டினியூ தான். அந்த அளவுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ படிக்கணுமா, பெரிய ஆள் ஆகணுமா, உனக்கு தகுதி வேணும், தகுதி வேணும்னுவாங்க. தகுதினா என்ன யாராவது சொல்ல முடியுமா? தகுதி ப்ளீஸ் யாருக்காச்சும் தெரியுமா தகுதினா? ம். என்னன்னா தகுதின்னு வந்து மூணு விதமாக நான் புரிஞ்சுக்கிட்டது. மூணு விதம் மூணு விதமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று வந்து தன்னம்பிக்கை, தா கு குறிக்கோள், தி திட்டமிடுதல். இதை மூணுமே நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேலே நம்ம தன்னம்பிக்கை வைக்கணும். நாங்கள் என்னத்தான் நாங்கள் சொன்னாலும் நீங்கள் அந்த முயற்சி பண்ணி எடுக்கணும். அடுத்தது குறிக்கோள், நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க அப்படின்றது அந்த ஒரு நோக்கம் உங்கள்கிட்ட இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளானிங். பிளானிங் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆப்ஷன் வைக்கணும். இப்போ என்னன்னா இன்றைக்கி நிறைய பேர் இன்ஜினியர் படிக்கணுன்றாங்க. இன்ஜினியர் வேலை கிடைச்சிருதா? கிடையாது. என்னென்னமோ துறையை படித்து படித்து வேறு வேறு வேலையில் தான் உட்காந்துருக்குறாங்க. அப்போ என்னென்னா அது ஒரு படிப்புன்றது ஒரு ஆப்ஷன், நம்ம அந்த லைனில் வரணும்னு. அடுத்தது அது இல்லைன்னா வேறு வேலைக்கு நம்ம என்ன போகிறோமோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து படிச்சுக்கிற விஷயம். அதை வந்து நீங்கள் படிங்க. சார் சொன்ன மாதிரி ஆர்மியில் நிறைய தொழில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து infantry. Infantry means fighting troops. அந்த ஒரு ஃபைட்டிங் ட்ரூப்ஸ்க்காகத்தான் அதுக்கு யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆச்சுன்னா வந்து மெடிக்கல் தேவை, அதுக்கு தான் ஏஎம்சின்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா சப்ளை, அதுக்கு நம்ம சாப்பாட்லேருந்து உணவுலேருந்து, அப்போ ஆர்கனைசேஷன், கன்னு இதெல்லாம் இருக்குது. இதை வந்து ஒரு சைடு ஆர்மி சொல்லிட்டேன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நேவின்னு ஒன்று இருக்குது, ஏர்ஃபோர்ஸ்னு இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி நாம் இந்த இடத்துல வந்து நம்ம சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் ஆனது இந்த மூணுமே இல்லைன்னா நம்ம இந்தியா இல்லை. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு எல்லையில் சுற்றி எங்களை தெரிஞ்சு உயிர் போக சொல்கிறேன். நீங்கள் ஆர்மியில் யாருக்காச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்களுடைய ஆஃபீஸ் கூட்ஸ் சர்க்கே இருக்குது, சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது போக ஏடிஸ்ட்டை எங்களுடைய ஆஃபீஸும் அங்கே இருக்குது. நீங்கள் வாங்க, எங்களுடைய தரப்பில் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கைட்னஸ் கொடுக்குறோம். எங்களுடைய நம்பரும் சாருங்கள்ட்ட கொடுத்துட்டு போகிறோம். கண்டிப்பாக எம்ஆர்சி இந்த பேட்ச் இப்போ நாங்கள் நாலு நாளைக்கு கூட போகிறோம், கமாண்டர்கிட்ட மீட் பண்ணோம் மீட்டிங்க்கு. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ரெக்கமெண்ட் வந்து ஆர்மியில் ஒன்று ஒன்று படிப்பு கூட ஓகே, ஃபஸ்ட் ஃபிசிக்கல் மட்டும் இருந்தால் தான் நம்ம அந்த தொழில்.
டிபார்ட்மெண்ட் மேடையில் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் முதற்கும் வணக்கம். இப்போ தம்பி கொஞ்சம் சைலண்ட்.
ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் சைலண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
நான் வந்துட்டு ரொம்ப ஆர்மி பற்றியெல்லாம் பேச விரும்பல. என்னோட சுயம் எப்படி ஆர்மிக்கு ஜாயின் பண்ண எப்படி இதை பேச்சை கேட்ட பின்னாடி கண்டிப்பாக இதில் உங்களுக்கு கம்சம் எனக்கு முடிஞ்சு என்ன நம்பிக்கை இருக்குது. சரிங்க, சரியா?
சார், கீழே வச்சு அந்த எக்ஸர்வீஸ்மேன்
நான் டென்த்தில் எனக்கு மூணு மார்க் ஷீட், ஆமாம், டென்த்தில் மூணு மார்க் ஷீட் வச்சுருக்கிறேன், ப்ளஸ் டூவில் ரெண்டு மார்க் ஷீட் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தான் என் படிப்பு. எப்படி நான் பி புரியல, மூணு அட்டம்ப்ட்டு, டுவெல்த்தில் ரெண்டு அட்டம்ப்ட்டு. எங்கள் வீட்டில் நல்லா படிக்க வச்சாங்க. எங்கள் அப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், படிக்க வச்சாங்க. நான் வந்து பிஎஸ்ஜி காலேஜ் போகிற அளவுக்கோ இல்லை வந்து ராமகிருஷ்ணாலேயோ இல்லை ஸ்ரீகிருஷ்ணாலேயோ இல்லை ஜெயின்லையோ படிக்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. மீறினா ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து விட்ருப்பாங்க. இதே ஆர்ட்ஸ் காலேஜில் கூட வந்துட்டு நான் சேரும்போது எங்கள் அப்பா வேண்டான்ட்டார். ஏன்னா என்னோட டிசிப்ளின் படிப்பு சரியில்லைன்றதுனால. அப்போ எனக்கு ஒரு வெறி வந்தது, ஆர்மியில் ஜாயின் பண்ணணும். ஏன்னா எனக்கு வந்து வேறு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. என்னோட நாலேஜ் வந்துட்டு பிஎஸ்ஜி காலேஜ்லையோ இல்லை.
மாவட்ட சமூக நல அலுவலர். இந்த ப்ரோக்ராம்காக என்னை இன்வைட் பண்ண மதிப்புக்குரிய டிபிசிடபிள்யூ சார் அவர்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thank you sir. இது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட அழைப்பை ஏற்று வந்திருக்க டிக் சார்பாக வந்திருக்க செல்வராஜ் சார் அவர்களுக்கும், மேலும் நீலமலை என்ஜிஓ சார்பாக வந்திருக்க அத்துணை எக்ஸ் சர்வீஸ்மென் அனைவருக்கும், மேலும் ஏடி எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது ஏன் இப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு நன்றியை சொன்னோம் தெரியுங்களா? எல்லாரும் இப்ப சொன்ன மாதிரி இங்க உட்கார்ந்துருக்கவங்க அத்தனை பேர்த்துக்கும் நீங்க ஆபீஸ்ல போய் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க உங்களை பார்க்க வந்து இவ்வளோ நேரம் அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த எதிர்கால தலைமுறை மேல அக்கறை இருக்கிறவங்க மட்டுமே இந்த இடத்துல இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் முதல்ல இவங்களுக்கு. ஏன் அந்த அக்கறை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்தனை பேர் தமிழ் புதல்வன் பெனிஃபிஷரிஸ்? ம் உங்க நீங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களா இல்ல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல யாராவது படிச்சவங்க இருக்கீங்களா? எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க நோ அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? எதனால அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த ஏன் இப்ப இந்த வெல்ஃபேர் ஹாஸ்டல்ல ஏன் பண்ணணும்? எத்தனையோ காலேஜ் இருக்கு, எத்தனையோ இடங்கள் இருக்கு, ஏன் இந்த இப்ப நம்ம வெல்ஃபேர் ஹாஸ்டல் உனக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாத்தியா, அதுதான் மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷன் தான் உன்னை இன்னும் நாங்க கொடுக்குற மோட்டிவேஷனை விட மேல கொண்டு வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோலா செட் பண்ணுங்க. அப்ப உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குல்ல, ஆழ் மனசு, அது ஒரு மாசத்துல உங்களையே நம்ப ஆரம்பிக்கும்.